வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் சிம்ம ராசி குரு பயிற்சி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி குரு பகவான் இதுவரை சிம்ம ராசிக்கு 9இல் நின்று ஓரளவு நற்பலன்களை தந்தார். சறுக்கல்களில் இறங்காமல் கவனமாக பார்த்து கொண்டார். ராகு கேதுவால் முழு நன்மை செய்ய முடியாமல் தவித்தார். நல்ல வாய்ப்புகள் இருந்தும் அதை முழுதாய் அனுபவிக்க விடாமல் தடுத்தார் என்பதே நிதர்சனமான உண்மை. தற்போது சனியின் பார்வையில் இருந்து தப்பித்து குரு ரிஷபத்திற்கு பயிற்சி ஆகிறார். சிம்ம ராசிக்கு இது 10ஆம் இடம். 10இல் குரு நின்றால் பதவி பறிபோகும் என்பது பொது விதி. பொது விதிகள் ராஜயோக ஜாதகங்களுக்கு பொருந்தாது. ஏனென்றால் குரு தவிர மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும். சுப வலிமை படைத்த தசை நடப்பதால் கோட்சார குருவின் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் இருக்கும் பதவியை சற்று அசைத்து பார்க்காமல் விடமாட்டார். பதவியை பறிக்காமல் இருக்கும் சிலருக்கு மாரகத்தை கர்மத்தை தந்து அதிர்ச்சி தந்து விடுவார். மொத்தத்தில் 10இல் குருவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எச்சரிக்கையுடனே கடந்து செல்ல வேண்டும். வேலையில்லாமல் அவதிப்பட்டவருக்கு வேலை கொடுப்பார். வேலையில் இருப்பவருக்கு நெருக்கடி தருவார். பார்வைப்படும் இடங்கள் 2ஆம் இடம். குரு நின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதாவது நல்ல பலனை தருவார் என்பது இயல்பானது. சிம்ம ராசிக்கு குரு 5 8 குடையவர். முழு நன்மை செய்ய இயலாதவர். குரு பயிற்சி ஆனதும் 8 குடையவர் பலனையே தருவார். அஷ்டமாதிபதி என்பதால் வருகின்ற வருமானத்தை தடை செய்வார். பணியில் இருக்கும் இடத்தை விட்டு அடுத்த செக்ஷனுக்கு மாற்றி வருமான தடையை செய்வார். இதனால் குடும்பத்தில் சலசலப்பை உண்டு பண்ணுவார். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வீண் பிரச்சனைகளை உருவாக்குவார். குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்படும். தாய்மாமனுக்கு பாதிப்பு உண்டு. பண விஷயத்தில் தொல்லை உண்டு. கன்னியில் ராகு கேதுக்கள் இருப்பவருக்கு அஷ்டமாதிபதி குரு பார்வை கொடுத்து கெடுப்பார். நல்லது போல கிடைத்து தீமையை கொடுத்து மனதை நோகடிப்பார். குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவருக்கு பண வரவு உண்டு பண்ணி இடமாற்றம், பதவி உயர்வு, உற்சாகம் தரும். காலதாமத திருமணம் நன்மை தரும். குரு பெயர்ச்சி நடந்து பாதிக்கு மேல் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பெயர்ச்சி நடந்து கொண்டு ஒரு பாதி மாதம் ஆனதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். குருவின் 5 குடையவர் பலன் சிறப்பை தரும். குடும்பத்தில் புதிய வரவாக குழந்தை பிறக்கும். பத்திரப்பதிவு நடைபெறும். மகிழ்ச்சி பொங்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத வெற்றி உண்டு. தாய்மாமனால் யோகம் உண்டு. வாடிக்கையாளர் வருகை, வாரா கடன் மீண்டும் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் உண்டு. இரண்டை குரு பார்த்தால் குடிக்கிற தெய்வம் கூரையை பித்து கொண்டு கொட்டி கொடுக்கும். 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் குரு என்பதால் வரும் பணத்தை அறியாதவருக்கு கொடுத்து ஏமாறாமல் எச்சரிக்கையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம். பரிகாரம்: கன்னி வீடாக இருப்பதால் அங்கையர்கண்ணி ஆண்டாள் அம்மனை வழிபட பண வரவு சிறப்பாகும். சொந்த ஊரில் இருக்கும் நிலத்தில் வீடு கட்டுவது சிறந்த பரிகாரமாகும். வங்கி கடன் பெற்று வாங்குவது, சீட்டு பணத்தை கொண்டு வீடு கட்டுவது தடையின்றி நடக்க வழிவகை செய்யும். மீனாட்சி அம்மன் கோவில் சென்று பச்சை பட்டாணி சாற்றுவது பண வரவை பெருக்கும். 7 கன்னி பெண்களுக்கு மல்லிகைப்பூ, மருதாணி, மஞ்சள் தானம் கொடுப்பது யோகத்தை தரும். கொத்தனாருக்கு வேஷ்டி, சித்தாளுக்கு சேலை தானம் செய்வது நிலம் சார்ந்த தொழில், ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு அதிக லாபத்தை தரும். இருக்கிற பணத்தை இறை பணிக்கு செலவிட்டு இல்லாளை தொல்லை செய்வதால் எப்பயனும் இல்லையப்பா. தனக்கு வைத்த பின்னே தான தர்மம் செய்தால்தான் உன் வீட்டு மகாலட்சுமியே உன் வீட்டில் வாசம் செய்வாள். பிறருக்கு கொடுக்கவில்லை என்றாலும் பிறரிடம் கையேந்தாதே. 4ஆம் இடம் குருவின் 7ஆம் பார்வையில் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் உயிர்காரகரான தாயாருக்கு மாரகத்தை தருவார் அல்லது தாயாருக்கு பாதிப்பை தருவார். வீடு சம்பந்தமான மாற்றம் ஏற்படும். வாகனத்தில் பழுது, வாகனத்தை மாற்றி தருவார். பூர்வீக இடம், வீடு சார்ந்த மாற்றம் ஏற்படுத்தும். யோகமான காலமாக இருக்கும். சுக போகங்கள் கிடைக்கும். தாயார் நன்றாக இருந்தால் பொருள் அழிவு ஏற்படும். அஷ்டமாதிபதி குரு 4ஆம் இடத்தை பார்ப்பது வீடு வாகன சுகத்தை கெடுப்பார். மூலம், அடிவயிறு, மர்மஸ்தானத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும். சுப செலவாக வீடு, மனை, வாகன மாற்றம் செய்து கொள்வது புத்திசாலித்தனம். ஜனன ஜாதகத்தில் விருச்சிகத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் தேவையற்ற பயம், முன்கோபம், தேள் கொட்டுவது போல் வார்த்தைகளை பேசி வாய்ப்புகளை இழத்தல் போன்ற கெடு பலன்களை தந்துவிடுவார். விஷக்கடி, தற்கொலை எண்ணம் தோன்றும். சுற்றி இருப்போரிடம் வெறுப்பை காட்டுவது, உறவினர்களை பகைத்து கொள்வது, நேர்மையற்ற பேச்சு, கெடுதல்காரர்களுக்கு துணை போகுதல் போன்ற காரியங்களில் ஈடுபடுவார்கள். மருத்துவ சிகிச்சை தோல்வி அடைதல், உணவு குழாய் முதல் ஆசனவாய் வரை பிரச்சனை, அறுவை சிகிச்சை உண்டாகுதல் போன்ற கெடுபலனே நடக்கும். குரு பார்வையால் தீவிரத்தன்மை குறையுமே தவிர நற்பலன் குறைவே. 4ஆம் இடத்தை குரு பார்க்க நாற்காலி யோகம் நாடி வரும். நண்பர்கள் துணை நிற்க நாம் நினைத்ததெல்லாம் கைகூடும். பரிகாரம்: சிம்ம ராசிக்கு அஷ்டமாதிபதி குருவின் கெடுபலன் குறைய சிம்ம வாகனத்தில் வீற்றிருக்கும் அம்மனை வழிபடுதல் அவசியம். அம்மனுக்கு செவ்வாடை அணிவித்து 8 செவ்வாய்க்கிழமை நரசிம்மரை தொடர்ந்து வழிபட அவசொல், கடன் தொல்லை நீங்கும். தினம் சூரிய நமஸ்காரம் செய்வது காரிய தடையை போக்கும். உறவினர்களில் ஏழை குழந்தைகளை தத்தெடுப்பது, கல்வி செலவை ஏற்றுக்கொள்வது சிறந்த யோகத்தை தரும். மருத்துவ சிகிச்சை பெறாமல் இருக்க ஊனமுற்றோருக்கு மருத்துவ செலவு கொடுப்பது, ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கு மாதாந்திர உணவு செலவை கொடுப்பது கடனிலிருந்து மீள்வதற்கு பரிகாரமாகும். உறவினர் ஒற்றுமை குலையாமல் இருக்க சங்கடகர சதுர்த்தி அன்று கிணற்று பிள்ளையாருக்கு நீரிறைத்து ஊற்றி அலங்காரம் செய்து வழிபட தீரா கஷ்டமும் தீரும். ஆறாம் இடம் குரு பெயர்ச்சி ஆனவுடன் நோயின் தீவிரம் குறையும். புதிய நோய் தலைகாட்டும். பழைய கடன் தீர்ந்து புது கடன் உருவாகும். எதிரிகள் கை ஓங்கும். ஆனால் அஷ்டமாதிபதி குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வந்த வேகத்தில் பிரச்சனைகள் தீரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் மன உளைச்சலை தரும். முழங்கால் வலியை கவனிக்காமல் விட்டால் அறுவை சிகிச்சை வரை வந்துவிடும். எதிலும் கவனம், நிதானம் தேவை. மாமியாருக்கு கண்டம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். மாமியாருடன் மனக்கசப்பு, விதண்டாவாத பேச்சு தொல்லை தரும். மாமியாரிடம் கவனமாக இருக்க வேண்டும். எதற்கும் அஞ்சாமல் செயல்பட வேண்டிய காலம் இது. மகரத்தில் ராகு கேது இருப்பவர்கள் கூடுதல் கவனம் தேவை. ராசிக்கு பாதக கிரகம் பாவ கிரகங்கள் இருந்தால் கேதுவின் பார்வையால் இழப்புகளை சந்திக்க நேரும். காவல் நிலையம், கோர்ட், கட்ட பஞ்சாயத்து வரை செல்ல நேரும். ஆறாம் இடத்தை குரு பார்க்க நோய் தீரும், கடன் ஒழியும், எதிரி அழிவான். அஷ்டமாதிபதி குரு கெட்டவனாகி கெட்டே ராஜயோகத்தை செய்வான். பரிகாரம்: ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் நதிக்கரைக்கு சென்று முழங்கால் நனைய நின்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அருகம்புல் மாலை வாங்கி ஆற்றோர விநாயகருக்கு சாற்றி விடியும் வரை அர்ச்சனை செய்ய விடியா கஷ்டமும் விடிந்ததும் தீரும். கோவிலில் இருக்கும் பூ பண்டாரம் ஐவருக்கு அன்னதானம் செய்வது நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டுவார். 10 சனிக்கிழமை யானைக்கு வாழைப்பழம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். வீட்டில் மூத்தவருக்கு உரிய விசேஷம் நடத்தி மரியாதை தருவது தலைமுறையை தலைக்க வைக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் செய்யும் இடத்தில் கணபதி ஹோமம் நடத்துவது நன்மையை தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.